கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் கண்காணிப்பகத்தின் நிர்வாக இயக்குனர் மூத்த வழக்கறிஞர் ஹென்றி திபேன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நபி.
கரூரில் நடந்த ஒரு துயர சம்பவம், அது கரூர் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் உழுக்கக்கூடிய ஒரு சம்பவமாக அமைஞ்சிருக்கிறது. ஒரு நடிகரை பார்க்க, அதாவது ஒரு கட்சி தலைவரை பார்க்க ஒரு நாற்பத்தி ஒரு உயிர்கள் வந்து பலி கொடுப்பதா என்ற மாதிரியான பல்வேறு கேள்விகள் கூட எழுந்து கொண்டிருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா காவல்துறை வந்து முறையான ஒரு அனுமதி கொடுக்கல, அதாவது மக்களை பாதுகாக்க தவறிட்டாங்கன்னு ஒரு கருத்து இருந்தாலும் தவெக தரப்பில் வந்து சென்னை ஹைகோர்ட்டில் வந்து இது வந்து சிபிஐ முழுமையாக விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. tamilnadu அரசு சார்பில் வந்து ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு ஆணையம் அமைச்சிருக்காங்க. கரூர் சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னதுலேயே ஒரு மூணு நாலு விஷயங்கள் சொல்லிட்டீங்க. அந்த நாலு விஷயங்கள்லையும் அதிர்ச்சி தரக்கூடிய செய்திகள் இருக்குது. முதல்ல இறந்த குடும்பங்கள், அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கு நான் முதல்ல அஞ்சலி செலுத்த கடமை கடமை நமக்கு இருக்குது. அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு குடும்பத்தினுடைய கதையும் கேட்கும்போது ரொம்ப சோக கதையாக இருக்குது. அவர்களுக்கு நாம் வருத்தத்தையும் நம்முடைய அஞ்சலியும் செலுத்த விரும்புகிறோம். ஒன்று. ரெண்டு, நான் ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன், இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்த சம்பவம் வந்து tamil தமிழகத்திற்கு அவமானம் கொண்டு வந்த ஒரு சம்பவமாக நான் பார்க்கிறேன். தயவுசெய்து எந்த கட்சியும் என்னை தவறாக பார்க்க வேண்டாம். ஆளும் கட்சி எதிர்கட்சி யாரும் பார்க்க வேண்டாம். tamil சமூகத்தில் இப்படி ஒரு நடிகரை பார்ப்பதற்காக நபர்கள் சிரமப்பட்டு காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழல், இந்த சமூக நீதி கருத்துக்கள் பரவி இருக்கு என்று நாம் கருதுகின்ற, நான் சமூக சமூக நீதி அரசை பற்றி பேசல, சமூக நீதி கருத்துக்கள் பரவி இருக்கக்கூடிய tamil மண்ணில் இப்படி ஒரு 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 மோகத்துல நபர்கள் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, தாய்மார்கள் எவ்வளோ தைரியமாக கையில் வந்து சிரமமான பின்னணியில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் குழந்தைகளை கொண்டு போயிருக்காங்களே, இது ரொம்ப ஆழமாக என்னை பாதிச்சிருக்கு. யாரும் சிந்திய கண்ணீர்கள் வந்து நான் விமர்சனம் செய்ய தயாரில்லை. ஏன்னா அவங்கெல்லாம் மனிதாபிமானத்தோடு தான் அந்த கண்ணீர்களை சிந்திப்பாங்க. அது கட்சியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை இதை ஏற்பாடு செய்தவர்கள் அதிர்ச்சியில் இரண்டு நாட்கள் இருந்தார்னு சொல்கிறாங்களே, அதையெல்லாம் நான் நம்ம நம்ப தயாராக இருக்கேன். எதையும் நான் கொச்சப்படுத்த தயாரில்லை. இதான் முதல்ல நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று ஒன்றா போயிடுவோம். முதல்ல காவல்துறையை நம்ம எடுத்துக்குவோம். காவல்துறைக்கு அனுமதி கடிதம் கேட்டிருக்கிறார்கள். காவல்துறை எங்கேயுமே இந்த அனுமதி கடிதத்தை வெளிப்படையாக இன்னும் பேசவில்லை. மதிப்புக்குரிய ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் எத்தனை நபர்களை நாங்கள் அங்கே டிப்ளாய் பண்ணோம் அப்படின்லாம் ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு. நான் வந்து அதெல்லாம் நான் கொஷின் பண்ண தயாரில்லை. கண்டிப்பாக அவர்கள் பண்ணியிருப்பார்கள் என்பது சந்தேகம் கிடையாது. நம்மெல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். போராட்டத்தில் வந்து கட்சி ரீதியான போராட்டங்களாக இருந்தாலும் சரி, இயக்க ரீதியான போராட்டங்களாக இருந்தாலும் சரி, டிப்ளாய் பண்ணுகின்ற எல்லா நபர்களும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் முழிச்சிருக்காங்கன்றலாம் அர்த்தம் கிடையாது. நாங்கள் நடத்துகின்ற போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா மரத்தடியில் வந்து ஒரு முப்பது போலீஸ் உட்காந்து அரட்டடிச்சிட்டு இருப்பாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு கண்டுக்க மாட்டாங்க. ஆண்கள் பெண்கள், முன்னாடி ஆண்களாக உட்காந்துருப்பாங்க, இப்போ கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பெண்களும் உட்காந்து அரட்டடிக்கக்கூடிய ஒரு, ஏன்னா ஒன்றும் நடக்காதுன்னு தெரியும் அவங்களுக்கு, அமைதியாக நடக்கும், அவங்க பாட்டுக்கு போராட்டம் நடத்துவாங்க, போயிடுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. நான் ஒன்றும் அவங்க உட்காந்து அரட்டடிச்சது தப்புன்னு சொல்ல, எங்களுக்கு நான் பேசும்போது அந்த நேரத்திலலாம் அப்படி அரட்டடிச்சிட்டு இருக்கவங்களாம் நான் இழுப்பேன், ஏங்க உங்களுக்காக தான் பேசிகிட்டு இருக்கோம், கவனம் வைக்க மாட்டீங்களான்னு கேட்பேன் நான். இதே போல் பெரிய கூட்டங்கள் நடக்கக்கூடிய இடத்துலையும் வந்து நீங்கள் நூறுக்கு நூறு போலீஸ் இல்லை, ஐநூறு போலீஸ் இல்லை, ஆயிரம் போலீஸ் டிப்ளாய் பண்ணுற இடத்துலையும் பொதுவாக பிரச்சனைகள் வராது. யாருக்கு பிரச்சனை வரும்னா டிராஃபிக்கை மேன் பண்ண வேண்டியவங்க இருக்காங்க பாருங்க, வாகனங்களை செக் பண்ண வேண்டியவங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து கடினமான பணியாக இருக்கும். இதுதான் பொதுவாக இந்த மேன் டிப்ளாய்மெண்ட், பர்சனல் டிப்ளாய்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. அதனால் டேவிட்சன் தேவாசீர்வாதம் நாங்கள் ஐநூறு பேரை டிப்ளாய் பண்ணோம், அறுநூறு பேரை டிப்ளாய் பண்ணோம்னு சொல்லியிருந்தாருன்னா அது நாங்கள்லாம் எங்களை போன்றவர்கள் அதெல்லாம் தவறுன்னு சொல்ல மாட்டோம். கண்டிப்பாக அவங்க டிப்ளாய் பண்ணியிருப்பாங்க. இதுக்கெல்லாம் ஐஜி லெவலில் பேசி ஏடிஜிபி லெவலில் ஆர்டர்ஸ் வாங்கி தான் நடக்கக்கூடியது. இந்த மாவட்டத்தில் வேணால் அடுத்த மாவட்டத்தில் ஆட்கள் அனுப்புவாங்க, இதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் தவெக மூன்று இடங்கள் கேட்டார்கள். இப்போ தமிழக அரசினுடைய காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டும். அவர்கள் யாரார்கள், எனக்கு தவெக சார்பாக பேசுறேன்னா யாரும் தயவுசெய்து கணக்கு போட்டுறாதீங்க. அவர்கள் மூன்று இடங்களை கேட்கிறார்கள். ஒன்று கரூர் லைட் ஹவுஸ் ரவுண்டானா அல்லது உழவர் சந்தை திடல், மூணாவது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம். இந்த ரெண்டு இடத்தை பற்றி அவங்க அனுமதி கே கோரும்போது அவங்க வெறும் பேப்பராக கொடுக்கல. அவர்கள் வந்து ஒரு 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 பொறியாளரை வைத்து அந்த லைட் ஹவுஸை சுற்றி ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுரடி காலியான இடமா இருக்கு, இந்த இடத்துல நீங்கள் எங்களுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு அறுபதாயிரம் பேர் அங்கே தங்குவோம், இருக்கிறதுக்கு இடம் இருக்குது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது எனக்கு தெரியாது, இதுதான் உண்மையா இல்லையான்னு தெரியாது, ஆனால் அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். நாங்கள் வர்றது பத்தாயிரம் பேர் தான் வருவோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பத்தாயிரம் பேர் வரேன்னாங்க, இப்போ இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துட்டாங்கன்றதெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக தான் உங்களுக்கு வெவ்வேறு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் இருக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸாக இருக்கக்கூடியவர்கள்லாம் அன்இன்டெலிஜென்ட்டாக இருக்கிற காரணத்தினால தான் வருது. இவர்கள்லாம் வெவ்வேறு துறைகள் டைரெக்டாக சி டிஜிபிக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்குது, டைரெக்டாக மாவட்டக்கு மாவட்டத்துக்கு டி இன்டெலிஜென்ஸ் இருக்குது, இது போக இந்த பிரான்ச் அந்த பிரான்ச் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. இவங்க எல்லாருக்குமே இன்டெலிஜென்ஸ் கிடையாதா? பத்தாயிரம் இல்லையா, அது மேலே வந்துடும் ஏன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. அதனால் தயவுசெய்து நான் நாங்கள் எதிர்ப்பு, அவங்க சொன்னது பத்தாயிரம், அவன் வந்தது இருபத்தேழாயிரம்லாம் யாரும் தயவுசெய்து காவல்துறை சார்பாக அப்படி வாதாட வாதாடுவது தவறு என்பதை கூற விரும்புகிறேன். இப்போ அவங்களுக்கு வந்து அவங்க கேட்ட இடம் கிடைக்கல. நீங்கள் கொடுத்த இடத்த பற்றி பார்ப்போம். நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அனுமதி கொடுத்துருக்கக்கூடிய இடம் அந்த சாலை மேக்சிமம் ஃபிஃப்டி ஃபீட் வைடு, ஐம்பது அடி வித் இருக்கக்கூடிய பதினைந்து அந்த தார் சாலையே வந்து fourteen point seven three metres. அந்த சைடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டு இந்த சைடு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோன்னா மொத்தத்தில் ஒரு ஐம்பது அடி பிரெத் உள்ள ஒரு சாலையை கொடுக்குறீங்க. இப்போ அவருடைய வண்டியுடைய சைஸ் என்னன்றது வந்து அவங்கெல்லாம் கணக்கு போட்டிருப்பாங்க. காவல்துறையெல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது, அதெல்லாம் கணக்கு போட்டிருப்பாங்க. அப்போ அது போன்ற ஒரு பெரிய வண்டியை அந்த இடத்துல நம்ம அனுமதித்தோம் என்றால் அந்த வாகனம் வரும்பொழுது என்ன ஏற்படும் என்றதெல்லாம் ஓரளவுக்கு போலீஸ் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கணும். அந்த ப்ரொஜெக்ஷன் இங்கே நடக்கலைன்றதை நான் சொல்கிறேன். சம்பவ நேரத்தில் போலீஸ் சும்மா இருந்தாங்க, ஒன்றும் செய்யலைன்றதெல்லாம் நான் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. அது வந்து சடனாக ஆன் the spot நடக்கக்கூடிய ஒரு விஷயம். மக்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்கன்றதை பற்றி நம்ம பேச வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. ஆனால் இந்த சாலையை தேர்வு செய்தது தவறு என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. தயவுசெய்து நம்ம யாரையோ பாதுகாப்பதற்காக ஒரு விஷயத்தை நாம் திரித்து பேச வேண்டாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏடிஜிபி சொன்னது வந்து நம்பரை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க பாருங்க, அது தப்பு. இந்த இடத்துல அனுமதி கொடுத்தது தப்பு. ரெண்டாவது, நாங்கள்லாம் ரெகுலராக போராட்டங்களுக்கு பர்மிஷன் கேட்குறோம். எத்தனை நாளைக்கு முன்னாடி நீங்கள் மனுக்கள் வாங்குவீங்க? இவங்ககிட்ட இருபத்தி அஞ்சாம் தேதி மனு வாங்கி இருபத்தி ஏழாம் தேதி நடக்க விடுறீங்களே, இதெல்லாம் நியாயமா? இந்த தமிழகத்தில் இன்னைக்கு வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது, இந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்த பிற்பாடு அவர் எடுத்துக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், பொது நிகழ்வுகளுக்கு அனுமதி கோருகின்ற மனுக்கள் எவ்வளவு நாட்களுக்கு முன்னாடி பெற வேண்டும் என்பதை கோட்பாடை கொடுக்க வேண்டும். எவ்வளவு நாட்கள்ல மனு பெற்ற பிற்பாடு யார் பதில் சொல்லுவார்கள் என்று பதில் இருக்க வேண்டும். தேவைப்பட்டால் நீதிமன்றத்துக்கு போறதுக்கு காலம் இருக்க வேண்டும். இது இல்லாம பர்மிஷன் கிராண்ட் பண்றது, லாஸ்ட் மினிட்ல பர்மிஷனுக்கு அப்ளிகேஷன் வாங்கி செய்வதுன்றதெல்லாம் தவறு என்று இந்த சட் இந்த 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 சம்பவம் நமக்கு மூஞ்சில் அரைச்சா மாதிரி அடிச்சா மாதிரி நமக்கு காட்டுது. அது யார் மூஞ்சில் அடிக்கிறாங்கன்னா இந்த ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் மூஞ்சில் தான் அடிக்கிறாங்க. ஏன்னா நீங்க இந்த இடத்துக்கு தான் அனுமதி கொடுத்துருக்கீங்க. அதுக்கு நட பின்னாடி நடந்த சம்பவத்துக்கு நீங்கள் பொறுப்பல்ல. அனுமதி கொடுத்தது இந்த இடத்துல நீங்க கொடுத்தது தவறு. அரசியல் செய்ய வருபவர்களுக்கும் பொறுப்பு இருக்கு. அதை பற்றி பேசாமல் போனால் நாங்கள் பொறுப்பற்றத்தனமாக இருக்கோம்னு அர்த்தம். அங்கே அரசியல் செய்ய வரக்கூடிய ஒரு ஒரு நடிகர் அவருடைய நடிப்பு சம்பந்தமான நான் பேசுறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. ஆனால் அரசியலில் வந்து நடிப்பு நடிச்சிடக்கூடாது. அரசியல் வந்து வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு உங்களை நாடி வருபவர்களுடைய உள்ளங்களில் இடம் பெறக்கூடிய, அவர்கள் வாழ்வாதாரத்தில் நீங்கள் ஒரு அவர்களை மேம்படுத்துகின்ற ஒரு கனவோடு நீங்கள் வருகின்ற ஒரு அரசியல்வாதி என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். நீங்கள் குறைந்தபட்சம் டிசிப்ளின் உங்க சைடில் இருக்க வேண்டாமா? குறைந்தபட்சம் இந்த குறைந்தபட்ச டிசிப்ளின் என்னன்னா, எந்த நேரத்துக்கு பெர்மிஷன் கேட்டிருக்காங்களோ அந்த நேரத்தில் தான் உங்கள் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகுமா? மெட்ராஸ்லேருந்து சென்னை இது இது திருச்சிக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் வருவீங்களா? அது வந்து யாரை அவமதிக்கிறீங்க? அரசாங்கத்தை நீங்கள் அவமதிக்கலை, காவல்துறையை மட்டும் நீங்கள் அவமதிக்கலை, அங்கே உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஆயிரக்கணக்கான மக்களை அவமதிக்கிறீர்கள் என்று நீங்கள் நிரூபித்திருக்கிறீர்கள். அது ஆழ்ந்த வருத்தத்தை கொடுக்குது. இது யார் செஞ்சிருந்தாலும் தப்பு. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர் என்று சொல்கிறோம், இது தாண்டி வேற ஏதோ கட்சியில் அப்படி செய்தார்களோ அது தவறு, தவறு தான். முதல்ல அரசியல்வாதிகள் தாமதமாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு வருகின்ற ஒரு கலாச்சாரம் இருக்கு பாருங்க. அது இந்த கலாச்சாரம் அந்த கலாச்சாரம்னு நான் சொல்ல தயாரில்லை. அது தவறு, தவறு, தவறு. நீங்கள் தாமதமாக நாமக்கலுக்கு வந்த காரணத்தினால், நீங்கள் தாமதமாக கரூருக்கு வந்த கா காரணத்தினால் தான் இவ்வளோ நெரிசல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தது என்பதை முதலில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்புறம் நடந்த சம்பவம்னா என்னை விட கண்டிப்பாக பேசுகிறவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் political leaders have to accept responsibility. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, ஃபஸ்ட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி, நீங்கள் டைமுக்கு வராமல் இருந்தது தப்பு. அது வந்து எங்கேயுமே அதற்காக மன்னிப்புன்ற ஒரு வார்த்தை யாருமே கேட்கலன்றது ரொம்ப ஆழ்ந்த வருத்தமாக இருக்கு. மாண்புமிகு முதலமைச்சர் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள்லாம் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்றார்களா? இது அவங்களுடைய கடமை. அவங்க ஆட்சியில் இருக்காங்க, நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க, அதனால் அவங்க போக வேண்டியது இருக்கு. அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை கொடுக்கிறார்களா என்று பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. அவங்க வந்து அவங்களுடைய பணியை செய்தார்கள் என்று சொல்லிவிடலாம். ஆனால் நீங்க வச்சிருக்கக்கூடிய ஜெனரேட்டர் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. உங்களுடைய வாகனம் வர்றதுக்கு அந்த ரோடு சரியில்லைன்னு சொன்னா காவல்துறை அந்த இந்த இடத்த கொடுத்துருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போ வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் பொறுப்பாகவும் இருக்கணும் இல்லை. அந்த லைட்டை ஆன் பண்ணுறது, லைட் ஆஃப் பண்ணுறது, இது என்ன நாடகத்தில் இருக்குமா நம்ம? இது என்ன ஷூட்டிங்கில் இருக்கக்கூடிய வண்டி? அது இவர் பொலிட்டிக்கல் லீடர். பொலிட்டிக்கல் லீடர் மாதிரி அவர்கள் நடக்கவில்லை என்ற வருத்தம் தான் எங்களை போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய. அவருடைய பாலிடிக்ஸ் வேற. அவருக்கு அவருக்கு எத்தனை வாக்கு வாங்க போறாரு வாங்க மாட்டார் என்ற விஷயத்துக்குள்ள நாங்கள் போக தயாரில்லை. இந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் போனதின் காரணமாக தான் அவரை பற்றி பேச வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுகிறோம். அந்த இடத்துல முதல்ல யார் போய் பார்த்துருக்கணும்? உங்களை பார்க்க தான் மக்கள் வந்தாங்க.
Okay sir.
உங்களை பார்க்க வந்தவங்க தான் நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க.
அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பிற்பாடு முதலாளா போய் மருத்துவமனைக்கு ரஷ் பண்ணி இருக்கக்கூடியது யார்? நீங்க தான் போயிருக்கணும்.
இல்லை, இப்போ அனுமதி கடிதம் ஒன்று கொடுத்துருக்காங்க சார்.
யாரு?
vijay பார்க்க போகிறதுக்கு ஒரு அனுமதி கடிதம் கூட கொடுத்துருக்காங்க. நீதி
vijay போய் எங்க போய் யார்கிட்ட அனுமதி கேட்கணும்? vijay வந்து என் கட்சியை சார்ந்தவங்க யாரோ இறந்துட்டாங்கன்றவங்களை வந்து போய் பார்க்கறதுக்கு வண்டியை விட்டு கீழே இறங்கி என்னப்பா ஆச்சு, ஆம்புலன்ஸ்ல இருக்கான்னு இறங்கி பார்க்கறதுக்கு யார்கிட்ட அனுமதி கேட்கணும்னு கேட்குறேன். விஜய்க்கு ஏதோ ஆர்டர் இருந்ததா? நீங்கள் ஏறி இருக்கக்கூடிய வாகனத்தில் நீங்கள் இறங்கக்கூடாது, நீங்கள் ஏறி இருக்கக்கூடிய வாகனத்தில் இப்படி தான் போலீஸ், நம்ம karur போலீஸ் ஆர்டர் கொடுத்தாங்களா? நீங்கள் வந்து உங்கள் வாகனத்தில் வரும்போது லைட் ஆஃப் பண்ணணும், அப்புறம் ஆன் பண்ணணும், எந்த நிமிஷத்தில் ஆன் பண்ணணும், எந்த நிமிஷத்தில் ஆஃப் பண்ணணும்னு சொல்லி போலீஸ் ஆர்டர் கொடுத்தாங்களா? இதெல்லாம் யார் பதில் சொல்ல வேண்டியது? அவர் பதில் சொல்ல வேண்டியது, அவர் கட்சி பதில் சொல்ல வேண்டியது. இதெல்லாம் இதெல்லாம் ஷோ காட்டுறதுங்க. மக்கள் மத்தியில் வந்து ஒரு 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 வெறியை ஏற்றுவதற்கு, ஒரு ஸ்டார்டம் ஒட்டி இருக்கக்கூடிய வெறியை ஏற்றுவதற்கான வழிமுறைகளை பயன்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் தப்பு. யார் செஞ்சிருந்தாலும் தப்பு. அது ஹென்றி டிபேன் செஞ்சிருந்தாலும் தப்பு, அது எக்ஸ் செஞ்சிருந்தாலும் தப்பு. அதனால தயவுசெய்து ஏதோ கட்சி தலைவரை பற்றி பேசுகிறோம்னு யாரும் வருத்தத்தில் இருக்க வேண்டாம். யார் செஞ்சிருந்தாலும் தப்பு. ஏன்னா அந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் பேரில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கப்புறம் அவர் போகக்கூடாதுன்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் எழுதி கொடுத்தாரா? அந்த ஆர்டர் காட்ட சொல்லுங்களேன். இல்லை எஸ்பி வந்து நீ ஆஸ்பத்திரிக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாரா? சொல்லுங்களேன். நாலு மணி வரைக்கும் அங்கே பாடிஸ் வந்துகிட்டு இருந்துன்னு சொல்றாங்களே, ஏன் வந்து கட்சி தலைவர்கள் அங்கே இல்லை? இன்னைக்கு அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள்லாம் ஏன் அந்த இடத்தில் களத்தில் அவர்கள் இல்லை? ஏன் இல்லை? ஏன் மற்ற கட்சி தலைவர்கள் அங்கே வராங்க, இவங்க அங்கே போகலை? இது கண்டிப்பாக ஒரு தமிழக அரசியலில் இது வந்து ஒரு தவறான ஒரு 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 முன் உதாரணத்தை பார்க்கிறோம் என்று வருத்தத்துடன் நான் பதிவு செய்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இப்படி பேசும்போது தமிழகத்தில் வந்து உடனே என்ன நினைப்பாங்கன்னா, ஹென்றி டிபேன் vijay கட்சி விமர்சனம் செய்வதற்காக பேசுவதற்காக தேர்வு செய்யப்பட்ட நபர்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நான் முதல்ல எடுத்தோடனே யாரை பற்றி பேசிட்டேன்னு தெரியும். இப்போ தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த ஆணையம் சந்தி கேட்டீங்க. இந்த ஆணையம் வந்து பாவம் ஏற்கனவே சிக்கலில் இருக்க ஆணையம். ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் இருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பல பிரச்சனைகள், அவர்களுக்கு பல பொறுப்புகள் இருக்குது. அவர்களுக்கு இப்போ வந்து Aruna Jagadeesan commission of enquiry Thoothukudi இப்போ தான் முடிச்சு அவங்க வந்து ஒரு அருமையான அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கை கூட எங்கள் எங்கள் என் டேபிளில் மூணு வால்யூம்ஸும் எங்கள் டேபிளில் தான் இருக்குது. ஆனால் அவங்க கொடுத்த பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டு அமுலாக்கம் செய்யாத அரசு, அவர்களை நியமனம் செய்த அரசு முன்னணி அரசு, அவருடைய பரிந்துரைகளின்படி நடக்காத அரசு இந்த அரசு. இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. இம்ப்ளிமெண்ட் ஆயிருந்தானா ஒரு நாலு போலீஸ் ஆச்சு மாட்டியிருப்பான். அவங்க பட்டியலில் போட்டிருக்கக்கூடிய முதல் குற்றவாளியாக காட்டியிருக்கக்கூடிய ஐஜி நிம்மதியாக எந்த ஒரு ஒரு கீறல் இல்லாமல் ரிட்டையர் ஆகியிருக்காரு.
இவங்க வழக்கு வந்து ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் கமிஷன் படி இது நடக்க வேண்டும் என்று உச்ச உயர் நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடர்ந்திருக்கேன். அதனால் உறுதியாக சொல்லுவேன், தான் ஏற்கனவே கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அறிக்கையை அமலாக்கமே செய்யவில்லை இந்த ஆட்சி. இவங்க இன்னொரு இன்னொரு கமிஷனை ஏற்றுக்கொள்ளலாமா? ஆச்சரியம். அவங்க தான் பதில் சொல்லணும். இது போக அவங்க இங்கே குண்டாஸ் ஆக்ட் அட்வைசரி கமிட்டிலையும் அவங்க உறுப்பினராக இருக்காங்க. அவங்க குண்டாஸ் ஆக்ட் கமிட்டியில் அட்டன் பண்ணுவாங்களா, இல்லாட்டி இந்த கமிட்டியில் அட்டன் பண்ணுவாங்களா? சரி, அவர்கள் நியமனம் செய்து விட்டார்கள் என்று எடுத்துக்கொள்வோம். எனக்கு கையில் இருக்கிறது, நான் சொல்கிறது தவறாக இருந்தால் பார்த்துங்க, இருபத்தி ஏழாம் தேதி அரசனுடைய செய்தி வெளியீடு இருக்குது. செய்தி வெளியீடு எண் இருபத்தி மூணு ஜீரோ ஒம்பது. அதில் என்ன சொல்கிறதுனா, மேலும் இச்சம்பவம் குறித்து முறையான விசாரணை மேற்கொண்டு அரசுக்கு அறிக்கை அளிக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் உடனடியாக அமைக்கப்படும். படும். இது இருபத்தி ஏழாம் தேதி படும்னு சொன்னாங்க. இருபத்தி எட்டாம் தேதி நடக்கலை, இருபத்தி ஒன்பதாம் தேதி வரல, இன்னைக்கு தேதி முப்பதாச்சு, இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல. மோஸ்ட் ப்ராப்ளி உங்கள் சேனலில் இதை நீங்கள் போடும்போது தான் நோட்டிஃபிகேஷனே போடலப்பா, அவர் கேட்டுட்டார்ப்பா அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. நோட்டிஃபிகேஷன் வராத நேரத்தில் ஜஸ்ட் அருணா ஜெகதீசன் எப்படி வந்து அவங்க வந்து அந்த இடத்துக்கு களத்திற்கு போக முடியும்? இது வந்து ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி, நான் அம்மாவை சொல்ல, பொதுவாக நீதிபதிகளை அவமதிக்கக்கூடிய ஒரு செயல். ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணி அவங்ககிட்ட ஒப்புதல் வாங்கினீங்கன்னா இல்லையான்றதுலாம் பிரச்சனை இல்லை. நோட்டிஃபிகேஷன் போடல, இன்னும் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் போடலை. கேட்டால் உலகம் ஃபுல்லாக நாங்கள் கமிஷன் ஆஃப் என்கொயரி போட்டோம்னா எதுக்கு போடுறீங்க? தேசிய மனித உரிமை ஆணையம் விசாரிக்க கூடாதுன்றதுக்காக போடுறீங்களா? இல்லை மாநில மனித உரிமை ஆணையம் இதை விசாரிக்க கூடாதுன்றதுக்காக போடுறீங்களா? இல்லை குழந்தைகள் ஆணையம் விசாரிக்க கூடாதுன்றதுக்காக போடுறீங்களா? இல்லை தேசிய குழந்தைகள் ஆணையம் விசாரிக்க கூடாதுன்றதுக்காக போடுறீங்களா? போன்ற கருத்துக்களை கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒரே நபர் நான் மட்டும்தான் இருப்பேன். அதனால் தயவு செய்து ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி போடுறீங்கன்னா அந்த கமிஷன் ஆஃப் என்கொயரி நோட்டிஃபிகேஷனையும் சேர்த்து காட்டுங்க, டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸு காட்டுங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். இது ஒரு நபர்களை மட்டும், ஒரு தரப்பட்ட நபர்களை மட்டும் குற்றம் சாட்டுகின்ற ஒரு சம்பவம் கிடையாது. நம் மக்களுக்கு தெரியணும் இது போன்ற இடங்களுக்கு நாம் எப்போ போகணும், எப்போ போகக்கூடாது அப்படின்னு. இதை மாதிரி நிகழ்வுகளை ஏற்பாடு செய்பவர்களுக்கு பொறுப்புகள் இருக்குது, குறைந்தபட்ச பொறுப்புகள் இருக்குது. ஒன்று தாமதமாகுதுன்னா நம்ம வந்து ஒரு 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 ரயில் ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா அங்கே எனக்கு ரயில்வே ஸ்டேஷனில் தண்ணி கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கல, எனக்கு நம்ம தகராறு பண்ணுறதுக்கும் கோஷம் போடுறதுக்கும் தயாராக இருக்கக்கூடிய தம் ஒரு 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 தமிழகம் இது. ஆனால் ஒரு அரசியல் கட்சி நம்மளை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு தலைவர் வர்றதுல தாமதம் ஏட்டா குறைந்தபட்சம் அந்த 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 கட்சியை சார்ந்தவர்கள் நீர் ஏற்பாடு பண்ணக்கூடாது.
தண்ணீர் ஏற்பாடு பண்ணக்கூடாது குறைந்தபட்சம். ப்ளஸ் இருக்கக்கூடிய கட்டடங்கள் மேலாம் ஆட்கள் ஏறக்கூடாதுன்ற வாலண்டியர்ஸ்லாம் நீங்கள் வச்சிருக்கக்கூடாது. போலீஸ் அதை செஞ்சுருந்தாங்கன்னா போலீஸ் அடிக்க போயிருப்பாங்க. அதனால் போலீஸ் அதை செய்ய முடியாது. நீங்கள் வச்சிருந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கிற இடத்துலயே ஒரு கிளை விழுந்து கரண்ட் எப்படி போச்சுன்னா எல்லாருக்கும் தெரியும். நான் அதனால தான் அந்த இறப்புக்குள்ளார நான் போக விரும்பலை. அதனால் இதில் வந்து காவல்துறைக்கு ஒரு பங்கு இருந்தது, ஒரு பொறுப்பு இருந்தது. அந்த பொறுப்பில் அவர் தவறி இருக்கான்றது வந்து எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் அரசியல் கட்சிக்கும் ஒரு பொறுப்பு இருக்குன்றதை மறந்துட வேண்டாம்.
சார், அதில் கூடுதலாக பார்த்தோம்னா சிபிஐ விசாரணை அவங்க கேட்டிருக்காங்க சார். அதுதான் தற்போது வந்து ஒரு செய்தியாக இருக்குது.
சார், தமிழ்நாட்டில் ரெண்டு மோகம். ஒன்று இந்த சினிமா மோகம் ஒன்று நான் சொல்லிட்டேன். இந்த ரெண்டாவது சிபிஐ மோகம். எல்லாருக்கும் சிபிஐ மேலே ஒரு பெரிய மோகம் இருக்குது. சிபிஐயில் இருந்து வாங்கப்பட்ட வழக்குகள் பல வழக்குகள் சிபிசிஐடியிட ஒப்படைக்கப்பட்டிருக்குன்னு தெரியல, நிறையா பேருக்கு தெரியாது. சிபிஐ சிபிஐ சிபிஐனா ஏதோ பெரிய மேஜிக் பண்ணுறவங்க நினச்சி அவங்ககிட்ட ஒப்படைக்கிறோம். தயவுசெய்து அந்த கனவுல யாரும் இருக்க வேண்டாம். அந்த சிபிஐ கேட்குறவங்ககிட்ட கேட்குறேன், தயவுசெய்து சிபிஐ ஸ்டெர்லைட்டில் ஒரு வழக்கு கொடுத்தாங்க விசாரிக்கிறதுக்கு, பதினாறு பேர் இறந்ததுக்கு. அந்த வழக்கில் ரெண்டு சார்ஜ் ஷீட் போட்டாங்க. ரெண்டு சார்ஜ் ஷீட்லேயும் அவங்க ஒரே ஒரு ஆள் தான் அதுக்கு பொறுப்புன்னு இருக்காங்க. அருணா ஜெகதீஷன் வந்து பதினேழு பேர் அதுக்கு பொறுப்புன்னு சொல்லி ஆஃபீஸர்ஸுடைய பெயர், அவங்க டிகிரி, அவங்களுடைய சாரி டைட்டில் எல்லாத்தையும் போட்டு அவங்க என்ன செய்தார்கள், எந்த எந்த செயல்பாட்டுக்கு அவர்கள் குற்றவாளிகளாக கருதப்பட வேண்டும் என்பதெல்லாம் குறிப்பிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் சிபிஐ செய்ய வேலை ஸ்டெர்லைட்டில். சிபிஐ இதை செய்ய வேலை. நம்ம நம்ம இப்போ அஜித்குமார் கேஸ் வரும்போதும் எல்லாம் சிபிஐ சிபிஐ நாங்கள் நான் தனியாக நின்று நீதிமன்றத்தில் சிபிஐ வேண்டாம், சிபிசிஐடி ஒப்படையுங்கள், சிபிசிஐடியில் வந்து பிரச்சனை வரும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேறு யாரோ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுங்க. அதாவது எல்லா காவல்துறை அதிகாரிகளும் மோசம் என்று ஒரே ப்ரஷ்ல பெயிண்ட் பண்ண நான் தயாரில்லை. நேர்மையாக மானத்தை அடமானம் வைத்து, தன்மானத்தை அடமானம் வைத்து, தங்களுடைய டிக்னிட்டியை பா பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு நேர்மையாக எந்த தவறும் செய்யாமல் நேர்மையாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இன்னும் இருக்கிறார்கள் என்று பெருமையுடன் கூறுகிறோம். அதுபோன்ற நபர்கள் இருக்கும்போது நீங்கள் சும்மா உட்காந்து சிபிஐ ஒப்படைங்க, சிபிஐ ஒப்படைங்கன்னா, சிபிஐ இன்னைக்கு வந்து பொலிட்டிக்கல் வெப்பன். அந்த பொலிட்டிக்கல் வெப்பன்ட்டை கொண்டு போய் இதை ஒப்படைக்கணும்னு சொல்கிறது வந்து சரியில்லை. Local police can investigate. Justice Aruna Jagadeesan commission நீங்கள் நியமனம் பண்ணியிருக்கீங்க. தயவு செய்து அந்த கமிஷனுடைய அலுவலகம் எங்கே இருக்கும், டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்ன, நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், அவர்களை அசிஸ்ட் பண்ணுறவங்களாம் யார் போன்ற விஷயங்கள்லாம் வேகமாக செஞ்சாதான் நீங்கள் சீரியஸாக இருக்கீங்கன்னு தெரியும். அதில் நீங்கள் சீரியஸாக இல்லைன்னு மட்டும் தான் இப்போ தெரியுது, எனக்கு தெரியுது. இது பொதுமக்களுக்கு தெரியல. பொதுமக்களுக்கு என்ன தெரியுது? மாண்புமிகு முதலமைச்சர் வந்துட்டாருன்னு தெரியுது, மாண்புமிகு துணை முதலமைச்சர் வந்துட்டாருன்னு தெரியுது, மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி வந்துட்டாங்கன்னு தெரியுது, மாண்புமிகு கட்சி தலைவர் வா விசிகா கட்சி தலைவர் தோழர் திருமாவளவன் வந்துட்டாருன்னு தெரியுது. இதெல்லாம் மக்களுக்கு தெரியுது. ஆனால் என்ன தெரியலன்னா கமிஷன் ஆஃப் என்கொயரி இன்னும் நோட்டிஃபை பண்ணலன்னு யாருக்கும் தெரியல. அதனால் சீரியஸாக நோட்டிஃபை பண்ணுங்கள். நோட்டிஃபை பண்ணாதான் சரியாக இருக்கும். இதெல்லாம் சிபிஐக்கு போகிற வழக்கு இல்லைன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. மற்றவர்களுக்கு வேறு கருத்துக்கள் இருக்கலாம். நஷ்ட ஈடு வேணும்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போகிறதெல்லாம் இந்த வழக்கில் வந்து நீதிமன்றத்தில் அவங்க மனு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மனு நிலுவையில் இருக்கிறதுனால இதுக்கு மேலே பேசுறது சரியாக இருக்காதுன்றது என்னுடைய கருத்து.
நன்றி சார்.